Srirama Jayam. இன்றைய panchangam ஹோரை rasipalan மற்றும் நித்திய பூஜா sankalpam. panchangam குரோதி ஆடி மாதம் பதிமூணாவது நாள் இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. வருடம் குரோதி வருடம், குரோதி நாம சம்வத்சரம். அயனம் தட்சிணாயனம், ருது கிரீஷ்ம ருதௌ. மாதம் ஆடி மாதம், கடகமாசம். பக்ஷம் கிருஷ்ணபக்ஷம், தேய்பிறை. திதி நவமி இரவு ஒன்பது பதினொன்று வரை, பிறகு தசமி. ஸ்ராத்த திதி நவமி. நாள் திங்கட்கிழமை, இந்து வாசரம். நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் பிற்பகல் ரெண்டு நாற்பது மணி வரை, பிறகு கார்த்திகை. யோகம் சித்த யோகம் பிற்பகல் ரெண்டு நாற்பது மணி வரை, பிறகு யோகம் சரியில்லை. கரணம் தைத்துளம் மற்றும் கரஜை. நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து மணி வரை மற்றும் மாலை நாலு நாற்பத்தைந்து முதல் அஞ்சு நாற்பத்தி ஐந்து மணி வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது முதல் பன்னெண்டு மணி வரை. குளிகை பிற்பகல் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. சூரிய உதயம் காலை ஆறு ரெண்டு மணிக்கு. சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு முப்பத்தி ஏழு மணிக்கு. சந்திராஷ்டமம் கன்னிராசிக்கு. சூலம் கிழக்கு திசை. பரிகாரம் தயிர். இன்று ஆடி கிருத்திகை. ஞாயிற்றுக்கிழமை ஹோரை காலை ஆறு முதல் ஏழு மணி வரை சூரிய ஹோரை அசுபம். ஏழு முதல் எட்டு மணி வரை சுக்கிர ஹோரை சுபம். எட்டு முதல் ஒன்பது மணி வரை புதன் ஹோரை சுபம்.
ஒன்பது முதல் பத்து மணி வரை சந்திரஹோரை சுபம். பத்து முதல் பதினோரு மணி வரை சனிஹோரை அசுபம். பதினொன்று முதல் பன்னெண்டு மணி வரை குருஹோரை சுபம். பிற்பகல் பன்னெண்டு முதல் ஒரு மணி வரை செவ்வாய் ஹோரை அசுபம். ஒன்று முதல் ரெண்டு மணி வரை சூரிய ஹோரை அசுபம். ரெண்டு முதல் மூணு மணி வரை சுக்கிரஹோரை சுபம். மூணு முதல் நாலு மணி வரை புதன் ஹோரை சுபம். மாலை நாலு முதல் அஞ்சு மணி வரை சந்திரஹோரை சுபம். அஞ்சு முதல் ஆறு மணி வரை சனிஹோரை அசுபம். ஆறு முதல் ஏழு மணி வரை குருஹோரை சுபம். இன்றைய rasipalan. மேஷம் பாராட்டு, ரிஷபம் நன்மை, மிதுனம் அமைதி, கடகம் செலவு, சிம்மம் பயம், கன்னி கவலை, துலாம் வரவு, விருச்சிகம் தாமதம், தனுசு ஜெயம், மகரம் ஆதரவு, கும்பம் வெற்றி, மீனம் ஆக்கம். sankalpam. மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியாவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே क्रोधिनाम संवत्सरे दक्षिणायने ग्रीष्मऋतौ कडगमासे कृष्णपक्षे अद्य नवम्यां सुभतिथौ इन्दुवासरयुक्तायाम् அபபரணி நக்ஷத்திர யுக்தாயாம் கண்ட நாமயோக யுக்தாயாம் தைத்தில நாமகரண யுக்தாயாம் ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் நவம்யாம் சுபதிதௌ.